pawan kalyan ஒரு அதிரடி அரசியல்வாதி. Vijay pawan kalyan சொன்ன ஒரு அஞ்சு சதவீதம் கூட அதிரடி அரசியலை இந்த தமிழ்நாட்டு அரசியலில் எதையுமே திமுகவையும் எதுக்கல, அண்ணா திமுக எதுக்கல, Bjp எதுக்கல. மினி ரஜினிகாந்த் மாதிரி தான் இருக்கார். நாம் தமிழரை முதலமைச்சர் ஆக்குவதான் விஜயுடைய வேலையா? விஜய் ரசிகர் அவர் கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, தத்துவம் இருக்குது. யாருக்கு ஏன் ஓட்டு போட்டேன்? பிஜேபிக்கு போட்டேன். அப்போ ஆர்எஸ்எஸ் தான் உன் கொள்கையா? இல்லை திமுக போட்டேன், ஊழல் தான் உன் கொள்கையா? திமுக அண்ணா திமுகவுக்கு போட்டியாக Bjp இப்போது வளர்ந்துட்டுருக்கு. மதவாத கட்சி பதினோரு சதவீதம் தனியாக, கூட்டணியோட பதினெட்டு சதவீதம், அபரிமிதமான வளர்ச்சி. Vijay இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. Vijay வரும்போது அவருக்கான இடமே இருக்காது. எம்ஜிஆரை எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து நீங்கள் திமுக அடையாளம் இருந்ததே அஞ்சு வருஷம் தேவைப்பட்டது. அதாவது மக்கள் நீங்கள் எடுத்தோடனே மக்கள் உங்களை அரியா அரியாசனத்தில் உட்கார வச்சிட மாட்டாங்க. அவர் ஒரு மிக பிற்போக்குவாதி. ஒரே விஷயத்தில் அவர் யாருன்னு எக்ஸ்போஸ் ஆகிட்டார். என்னன்னா, இந்து கோயில்கள் எப்படி ஹெச்ஆர்என்சிக்கு கட்டுப்பாட்டில் வருதோ அதே போல் முஸ்லீம் பள்ளிவாசலும் கிறித்துவ தேவாலயங்களும் அரசு கட்டுப்பாட்டுக்கு வரணுங்கிறார். அப்போ அவருக்கு அரசியலே தெரியல. அப்புறம் எப்படி அவர் சேகுவாரா படிச்சிருப்பார்? சேகுவாரா படத்தை வேணால் பார்த்துருப்பார்.
pawan kalyan அவர்கள் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு, அவருக்கு வந்து போட்டியிட்ட எல்லா இடங்கள்லயும் வெற்றி கண்டிருக்காரு, ஆந்திரா அரசினுடைய கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு pawan kalyan இன்னைக்கு எந்த நிலையில இருக்காரோ அதே நிலையில தான் நடிகர் Vijay அவர்களும் வருவாரு. தமிழக வெற்றி கழகத்தை வந்து மிக சீக்கிரமாவே அந்த ஒரு உயர்வுக்கு கொண்டு வந்துருவாருன்ற ஒரு கம்பாரிசன் இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
pawan kalyan ஒரு அதிரடி அரசியல்வாதி. Vijay pawan kalyan சொன்ன ஒரு அஞ்சு சதவீதம் கூட அதிரடி அரசியலை இந்த தமிழ்நாட்டு அரசியலில் எதையுமே திமுகவையும் எதுக்கல, அண்ணா திமுக எதுக்கல, Bjp எதுக்கல, யாரையுமே எதுக்கலையே. அப்போ எல்லாம் நல்லா ஆட்சிங்கிறாருன்னா அப்போ இவர் ஆட்சி தேவையில்லையே.
இல்ல, ஊழல்வாத அரசியல் ஒரு பக்கம் இருக்கு, ஊழல் மலிந்த அரசியல் ஒரு பக்கம் இருக்குன்னு சொல்றாரு, மதவாத அரசியல் ஒரு பக்கம் இருக்குன்னு சொல்றாருல. இப்பதானே ஆரம்பிச்சிருக்காரு, பொறுமையா சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாமே.
இல்லை, அரசியலில் பொறுமையே முதல்ல பயந்தாங்குழி தான். அரசியல் என்பது நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி மாற்றம் வருவது தான் அரசியல். நீங்கள் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா அது அரசியல் அல்ல. இப்படி தான் ரஜினி சொல்லிகிட்டே இருந்தார். எத்தனை வருஷமா? எழுபத்தஞ்சு வருஷமா. இப்போ ஒரே தடவை சொல்லிட்டார், எனக்கு அரசியல் வேண்டாங்க, என்னால் விட்டுருங்க. நீங்கள் ஆறுதல், அதாவது ஓய்வெடுப்பதல்ல அரசியல். கருணாநிதி தொண்ணூத்தஞ்சு வயசு வயசு வரைக்கும் அரசியல் பண்ணார். பெரியார் மூத்திர சட்டியை தூக்கிட்டு தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் ஆறு மாதம் உயிரோடு இருந்தார். நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி எழுபது நாள் உயிரோடு இருந்தார். அதில் பாதி கூட்டம் பேசினார். அப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு கூட்டம். எந்த எத்தனை வயசில்? தொண்ணூத்தஞ்சு வயசில். ரெண்டு சிறுநகரமும் பழுதடைந்து உலகத்தில் அப்படி ஒரு தலைமை இனிமேல் பிறக்கவே முடியாது. உட்கார்ந்திருந்த நாற்காலி கீழே என்ன இருக்கும்? மூத்திர சட்டி இருக்கும். தன்னை அறியாமல் என்ன போச்சு, சிறுநீர் போயிட்டே இருந்தது. வீட்டில் ஈசி சேரில் ஓய்வு எடுக்கலாம். ஆங்கிலேயன் காலத்திலேயே வருமான வரி ரெண்டு லட்ச ரூபா மாதம். இன்றைக்கி அது இரநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி அது. ஏன் இவ்வளோ வசதி இருந்து ஏன் ரயிலில் கட்டையில் போனார்? தேர்ட் கிளாஸில் தான் போவார். அப்போது அதுதான் அரசியல். எங்கே வைக்கத்தில் தாழ்த்தப்பட்டவனை குளத்துல தண்ணி எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஐநூறு குடும்பம் இருக்குது, ஒடுக்கப்பட்ட குடும்பம். ஐம்பதே ஐம்பது நம்பியூதிரி குடும்பம் இருக்குது. ஐம்பது குடும்பம் தண்ணி எடுக்கிறதுக்கு தான் இந்த குளம், ஏரி, கோயில், சாமி கும்பிட்றது தான். ஐநூறு குடும்பம் இருக்குது, புலையர்களும் நலவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும். ஐநூறு பேர் அங்கே தண்ணி எடுக்கக்கூடாது. பைக்கு எங்கே இருக்குது, ஈரோடு எங்கே இருக்குது? ஆ பொண்டாட்டி கூட்டிகிட்டு போனாரா இல்லையா? அதுதாம்மா அரசியல். அங்கே போய் போராடிய பிறகு கேரளா ரெண்டு சமஸ்தானம், ஒன்று கொச்சி, ஒன்று திருவிதாவை திருவிதாங்கூர். திருவிதாங்கூரில் இவரை தண்டனை கொடுத்து ஜெயிலில் நிறுத்தி, ஜெயிலில் பிடிச்சி கையை காலெல்லாம் லீடிங் செயினை கட்டி கழுத்தில் போர்டை மாட்டி தூக்கி ஜெயிலில் போட்டான். ஜெயிலில் கிடந்தார். அப்போது கேரளாவுக்கு இவர் ஏன் போகணும்? கர்நாடகாவில் கடுமையான ஜெயில், சுண்ணாம்பு கல்லையே கட்டப்பட்ட ஜெயில். அப்போ சென்னை ராஜதானி ஒன்றா இருக்குது. அந்த ஜெயிலில் கொண்டு ராஜாஜி அடைச்சிட்டார். சுண்ணாம்பு க கல் சூட்டில் உடம்பெல்லாம் பொக்களமாக போச்சு. எதுக்கு? கொடநாடு சொத்து வாங்கியா, இல்லை ஜி ஸ்கொயர் இடம் வாங்கியா? ஆ கர்நாடகா ஜெயிலு பெல்காம், பெல்காம் இல்லை, ஏதோ ஒரு நல்ல ஜெயில். இப்படி இதுதான் அரசியல். நான் ஒரு ஒரு ஐநூறு கோடி சேர்த்துட்டு ரெண்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றேன், இது அரசியல் இல்லை. மக்களுக்கு தினம் பிரச்சனை இருக்குது.
ஆனா அததானே மக்கள் ஏற்கிறாங்க. pawan kalyan அன்னைக்கு pawan kalyan இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறதுக்கு ஒரு மாஸ் கிரே ஃபேன் கிரேஸ் இருந்துச்சு, அதுதான் காரணம்னு நீங்க சொல்றீங்க. என்டிஆர் அவர்களுக்கும் அந்த கிரேஸ் இருந்துச்சு, விஜயகாந்துக்கும் இருந்துச்சு, சிரஞ்சீவி அவர்கள் சிரஞ்சீவி அவர்களுக்கும் இருந்துச்சு. பட் ஸ்டே பண்ணியிருந்தா ஒரு பத்து ஆண்டுகள்ல வெற்றி கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. அந்த வெற்றி ஏன் Vijay அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது?
இன்னும் கட்சியை பதிவாகலையே, கட்சி பதிவாகலை, அரசியலே பண்ணலையே.
ரஜினிகாந்த் இவர் மினி ரஜினிகாந்த் மாதிரி தான் இருக்கார். வர்றேன் வர்றேன் லேட்டாக வர்றேன் லேட்டஸ்ட்டாக வர்றேன், எப்பயா வருவேன்?
இல்ல அறிவிச்சிட்டாரு, இன்னும் ரெஜிஸ்டர் தான் பண்ணல.
ஏமா, அதாவது இந்த தேர்தலில் களத்தில் இறங்கி இருக்கணும். இந்த தேர்தலில் விஜய் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட்டான் சொல்லுங்கள்? ஏடிஎம்கே போட்டானா?
பிப்ரவரியில கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றாங்க சார்.
இல்லைம்மா, பிப்ரவரி இருக்கட்டும் ஜனவரி இருக்கட்டும்மா, ஒரு ரசிகரும் ஃபார்ம் ஆயிட்டாங்கல்ல. இந்த தேர்தலை யாருக்கு போட்டாங்க? ஓட்டு போட்டு போனா இல்லையா? யாருக்கு போட்டான்? திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, பிஜேபிக்கா? யாருக்கு சொல்லுங்கள்? ஆ, அப்போது அப்போ நாம் தமிழரை முதலமைச்சராக்குவதான் விஜயுடைய வேலையா?
நாம் தமிழர் கட்சிக்கு போட்டிருப்பாங்க சார்.
ஆ, ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? விஜய் ரசிகர் அவர் ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, தத்துவம் இருக்குது. யாருக்கு ஏன் ஓட்டு போட்டேன்? பிஜேபிக்கு போட்டேன். அப்போ ஆர்எஸ்எஸ் தான் உன் கொள்கையா? இல்லை திமுக போட்டேன், ஊழல் தான் உன் கொள்கையா? அதிமுக போட்டேன், பெரும் ஊழல் இதுதான். அப்போது அவனுக்கு ஒரு வழிகாட்டி இருக்கணும், அவனுக்கு ஒரு அடையாளம் கொடுத்துருக்கணும். எதுவுமே இல்லைன்னா ஒரு கொள்கையோடு வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு இயக்கம் சின்னாவிடமாக போச்சுன்னா அப்போ எப்படி நீங்கள் ஒரு கொள்கை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்?
pawan kalyan உம் அதே ஸ்ட்ராட்டஜி தான் எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல கட்சி ஆரம்பிச்சு அப்போ நடந்த தேர்தல்ல பங்கு பெறல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முதல் முதல்ல தேர்தல் களத்தை சந்திக்கிறாரு. அந்த மாதிரி இது இருக்கலாம்ல.
இல்லை, pawan kalyan ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியலில் தொடர்ச்சியாக அதிரடியான அரசியல் பண்ணிகிட்டே இருந்தார். Vijay என்ன தெருவுக்கே வள்ளியே, ரோட்டுக்கே வள்ளியே, கேரவனில் கேமரா வச்சுட்டு இருந்தால் போதுமா? தமிழ்நாடு களம் எவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ திமுக அண்ணா திமுகவுக்கு போட்டியாக Bjp இப்போது வளர்ந்துட்டுருக்கு. மதவாத கட்சி பதினோரு சதவீதம் தனியாக, கூட்டணியோட பதினெட்டு சதவீதம், அபரிமிதமான வளர்ச்சி. Vijay இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. Vijay வரும்போது அவருக்கான இடமே இருக்காது. அரசியல் என்பது உடனே குதிக்கணும், உடனே கருத்து சொல்லணும். ரெண்டு வருஷம் மக்களுக்கு பிரச்சனையே இல்லை, ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றேன்னா மக்கள் மறந்துடுவான். ரஜினி இப்படி தான் சொல்லிகிட்டே இருந்தார், வருவேன் வருவேன். எத்தனை வருஷம்? மூன்று பிடிச்ச படம் நான் நல்லா போய் பார்க்கும்போது ஒரு பதினேழு பதினெட்டு வயசு. ஆ, அன்னைக்கு இளைஞனாக இருந்த பல பேர் இன்றைக்கெல்லாம் நரைச்சி நடக்க முடியாமல் போயிட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஆறுசாமின்னு ஒருத்தர் இருந்தார். நான் சொல்கிறது எண்பது எண்பத்தி அஞ்சுகளில். அவர் தான் கோவை மாவட்ட ரசிகர் மன்ற தலைவர். இப்போ இறந்தே போயிட்டார். எண்பத்தஞ்சுனா வய இப்போ இன்னைக்கு வயசு அப்போ எவ்வளோ? அன்றைக்கி அவருக்கு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். அப்போ அது ஒரு பதினஞ்சு, இது ஒரு நாற்பது வருஷமாக அரசியலுக்கே வராமல் இவர் நம்பி இருந்து போனால் காலாவதி ஆயிட்டார். அது அது அல்ல அரசியல். அரசியலாம் டெய்லி காலையில் மத்தியானம், நீங்கள் கருணாநிதி இருக்கும்போது பாருங்கள், காலையில் ஒரு அறிக்கை, மத்தியானம் ஒரு அறிக்கை, சாயங்காலம் ஒரு அறிக்கை, முரசொலியில் ஒரு அறிக்கை எழுதுவார். நடந்ததா இல்லையா? கருணாநிதிங்கிறது பத்திரிக்கை பார்த்தா தெரியும், டிவியை பார்த்தா தெரியும். அதுதான் அரசியல். ஜெயலலிதா பாருங்கள், கருணாநிதி அறிக்கை விட்டு அடுத்து ஜெயலலிதா அறிக்கை விடும். ஜெயலலிதா ஆமானா கருணாநிதி இல்லைங்குவார். இந்த அம்மா இல்லைன்னா இந்த அம்மா வடக்கைங்கும், அந்த அம்மா வடக்கைன்னா எதிர் எதிர் அரசியல் நடந்துகிட்டே இருந்ததே. ஆ, தூங்குற நேரத்தை தவிர முழிச்சிருக்கிற நேரம் பூரா அறிக்கையாக தானே இருக்கும்.
அதுதான் அரசியல், மக்களுக்கான பிரச்சனை. Vijay அப்படிலாம் எதுவுமே இல்லை. சினிமா பார்க்குற பூரா ஓட்டு போடுவோம். சினிமா அன்னைக்கெல்லாம் நூறு நாள் ஓடும். இப்போ நூறு நாள் நூறு நாள் ஓடுற கலெக்ஷனை ஒரு வாரத்தில் எடுத்துகிட்டு போயிடுறான். யார்? ப்ரொடியூசர். அதனால் களம் மிக எளிதாக இல்லை.
பேசிட்டு இருக்கும்போது pawan kalyan பத்தி நிறைய விஷயம் சொன்னோம்ல. pawan kalyan வந்து இன்னைக்கு எப்படி வந்து அஹ், மத்திய அரசியல்ல நம்ம கேம் சேஞ்சரா நிதிஷையும் நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் பேசுறோமோ அதே மாதிரி ஆந்த ஆந்திர அரசியல்ல ஒரு கேம் சேஞ்சரா pawan kalyan இருக்காரு. ஸோ அவருடைய வளர்ச்சி ரொம்ப அபாரமான வளர்ச்சியா பார்க்கப்படுது. ஏன்?
இல்லை, சினிமா தான் எல்லாம். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்கே சினிமா ஒரு பெரிய காரணி. ஆந்திரா அரசியலில் என்டிஆர் தான் முத முதல்ல சினிமாவை உள்ளே கொண்டு வந்து நிரப்பியவர். தெலுங்கு தெலுங்கு தேசம் உருவானதே காங்கிரஸை எதிர்த்து சினிமா கவர்ச்சியில் தான் உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முத முதல்ல கட்சி ஆரம்பித்து என்டிஆர் அரசியல் நிற்கிறார். இந்திரா காந்தி மரணம், இந்தியா முழுக்க காங்கிரஸ் ஜெயிக்குது. ஆந்திராவில் என்டிஆர் சிஎம் ஆகிறார். அப்போது இந்திரா காந்தி மரணத்தை விட எது அதிகமாக அங்கே இருக்குது? சினிமா. அந்த சினிமா தான் நீங்கள் pawan kalyan ஒரு சினிமா அறிமுகமானவரை ஒரு அரசியல் தலைவராக பார்க்குறாங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பெரிய மார்க்கெட்டு தமிழ்நாடு, அடுத்து ஆந்திரா தான். கர்நாடகாவோ கேரளாவோ அல்ல. தமிழ்நாட்டுக்கு இணையான மார்க்கெட்டு ஆந்திரா மார்க்கெட். ஏன்னா ஆந்த தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் அதிகமான இப்போ தமிழ்நாட்டில் ஆயிரம் சினிமா தேட்டர் தான் இருக்குது. ஆந்திராவிலேயே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சினிமா தேட்டர் இருக்குது. அப்போ தெலுங்கானாவில் ஆயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் சினிமா தேட்டர் என்பது நீங்கள் சினிமா தேட்டர் இதெல்லாம் டூரிங் டாக்ஸி இருக்குது. மூணாயிரம் டூரிங் டாக்ஸி இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு ஆறாயிரம் சினிமா தேட்டர், டூரிங் டாக்கீஸு, ஓலைக்கொட்டகையும் கிராமத்தில் இருப்பது ஓலைக்கொட்டகை, நகரத்தில் இருக்கிறது தேட்டர்.
இப்ப நீங்க சொல்ற சினிமா கிரேஸ் என்டிஆருக்கு இருந்துச்சு. அவர் ஆட்சியை பிடிச்சு சிறப்பான ஆட்சியை கொடுத்தாரு. அதே மாதிரி சிரஞ்சீவி அவர்களும் கட்சி துவங்கினார்ல, அவருக்கு இந்த மாதிரியான இதை விட மிகப்பெரிய ஒரு கிரேஸ் இருந்தாலும் கூட அவரால் அவ்வளவு சீக்கிரம் ஆட்சி அமைக்க முடியல, பல இடங்களை வெல்ல முடியலல்ல.
இல்லை, அதாவது சிரஞ்சீவியை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது நீங்கள் அதிகாரத்துக்கு ஒரே நாளில் வந்துட முடியாது. மக்கள் நம்பணுமில்ல. சிரஞ்சீவி கொஞ்ச நாள் தாக்கு பிடிச்சிருந்தாருன்னா முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிருக்கலாம். ஆனால் அவர் அவசரப்பட்டு தன்னுடைய சினிமா கிளாமரு, திரைப்ப அரசியலுக்கு போனால் சினிமா கிளாமர் எடுபடாது, அரசியலில் தோத்தா சினிமா ஓடாது, இப்படி ஒரு சென்டிமெண்ட் இருக்குது சினிமாக்காரனுக்கு பூரா. எம்ஜிஆர் அதே கதை தான். எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தார். அவர் படம் எல்லாம் ஓடவே இல்லை. கடைசியாக ஒம்பது படம் எடுத்தார். நவரத்னம், மீனவ நண்பன், இப்படி ஒரு ஒரு எட்டு ஏழு எட்டு ஓடவே இல்லை. சினிமாவுக்கு போகிறாரு, எழுபத்தி ஏழு ஜெயிக்கிறாரு, எண்பதில் பார்லிமெண்ட்டில் தோக்கிறாரு, கட்சியே கலைக்கிறேங்கிறாரு. இந்திரா காந்தி ஆட்சியை கலைக்குது. அப்போது இந்த தோல்வி சினிமா தோல்வியாக பார்க்கப்படுது. அதெல்லாம் சிரஞ்சீவி என்ன பண்ணிட்டாரு, நமக்கு இனி அரசியல் வேண்டாம், காங்கிரஸில் இணைச்சிக்கிட்டார். அவர் தொடர்ந்து அரசியலில் பயணம் செய்திருந்தால் கண்டிப்பாக முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்ந்திருக்கலாம். அரசியலுங்கிறது பத்து வருட காலம் மக்கள் நம்புவோம், ரெண்டு தேர்தல் நம்பணும் மக்கள். எம்ஜிஆரே எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து நீங்கள் திமுக அடையாளம் இருந்ததே அஞ்சு வருஷம் தேவைப்பட்டது. அதாவது மக்கள் நீங்கள் எடுத்தோடனே மக்கள் உங்களை அரியா அரியாசனத்தில் உட்கார வச்சிட மாட்டாங்க. சிரஞ்சீவி அந்த தவறை பண்ணிட்டார். என்டிஆர் ஒரு அரசியல்னா என்டிஆருக்கு ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலம் திரைப்படத்துறையில் அவருக்கு நல்ல அறிமுகம் இருந்தது. அதனால தான் ஒரு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துலேயே அரசியலுக்கு வர முடிஞ்சது. சிரஞ்சீவி அந்த ஒரு இடைவெளியை தொடர் தொடர்ந்திருந்தால் சிரஞ்சீவி ஒரு அரசியலில் ஒரு பெரிய பெரிய இடத்தை தக்க வச்சிருக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு கட்சியை கலைச்சு கொண்டு காங்கிரஸில் இணைத்து கொண்டார். அதுதான் அவருடைய தவறு.
இப்ப pawan kalyan பொறுத்த வரைக்கும் பேசிக்காவே அவர் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி உள்ளவர், சேகுவாராவை அதிகமா ஃபாலோ பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி இருக்கவர் சந்திரபாபு நாயுடுவை போய் சந்திக்கிறாரு. அதன் பிறகு கூட்டணி கட்சிகளை அணுகணும் அப்படின்றதுக்காக என்டிஏல போயிட்டு பேசுறாரு. இது ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியா இருக்குல்ல.
இல்லைம்மா, அவரை இல்லை, அவர் ஒரு மிக பிற்போக்குவாதி. ஒரே விஷயத்தில் அவர் யாருன்னு எக்ஸ்போஸ் ஆயிட்டார். என்னன்னா, இந்து கோயில்கள் எப்படி ஹெச்ஆர்என்சிக்கு கட்டுப்பாட்டில் வருதோ அதே போல் முஸ்லீம் பள்ளிவாசலும் கிறித்துவ தேவாலயங்களும் அரசு கட்டுப்பாட்டுக்கு வரணுங்கிறார். அப்போ அவருக்கு அரசியலே தெரியல. அப்புறம் எப்படி அவர் சேகுவாரா படிச்சிருப்பார்? சேகுவாரா படத்தை வேணால் பார்த்துருப்பார். அரசியல் என்பது நீங்கள் ஒரு கொள்கை ரீதியாக வடித்தெடுக்கப்படுவது. நீங்கள் ஒரு ரசிகர் வந்து அவரை சேகுவாரா பார்க்குறேன்னா சேகுவாரா ஆயிடுவாரா?
ஆனா கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார்ல பாஜக எதிர்த்து.
இல்லை ப பவன் கல்யாணா பாஜக ஆதரவோடு இருக்கார். pawan kalyan பாஜகவுக்கு ஆதரவாக இருக்காருமா?
இல்ல ஆரம்ப காலகட்டத்துல சொல்றேன் நான்.
இல்லை ஆரம்ப காலம் இப்போ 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 அதிகாரத்துக்கு வந்த பிறகு தானே நீங்கள் கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியும். எதிர்கட்சியில் கோரிக்கை வச்சுட்டே போயிடலாம். நீங்கள் நடைமுறைப்படுத்துகிற வாய்ப்பு எப்போ வருது? நீங்கள் அமைச்சரான துணை முதலமைச்சர் ஆன பிறகு தான் வருது. துணை மு முதலமைச்சர் ஆன பிறகு வடிவேலு சொல்லுவதைப் போல் அது வேற நாக்கு இது வேற நாக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆ முஸ்லீம்களுக்கு வக்போர்டு இருக்குது, கிறிஸ்துவர்களுக்கு டயாசிஸ் இருக்குது, டயாசிஸ் இருக்குது, அவங்களுக்கு போப்பாண்டவர் இருக்கார், அவர் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ண முடியும். இந்து இந்து கோயில்கள் பூரா ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன் சின்ன கோயில் வருமானம் வரலைன்னா அது தனியார் பயன்படுத்திக்கலாம். மிகப்பெரிய வருமானம் வருதுன்னா அரசு எடுத்துக்குது. இது ஆண்டாண்டு காலமாக இருக்குது. இப்போ இவர் என்னங்கிறாரு, பிஜேபி பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இந்த கோயில்களை பூரா அரசாங்கத்திலிருந்து விடுவிக்கணும். அரசாங்கத்தை யார்கிட்ட யார் யார்கிட்ட போய் சேர்க்கணும்? அர்ச்சகர்கிட்ட போய் சேர்க்கணும். அர்ச்சகர் பூரா யார்? ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் பூரா யார்? பிஜேபி. இதுதான் நோக்கம். நோ உள்ள ஒளிந்திருக்கிற தகவல் அதுதான். ஜக்கி வாசு என்ன சொன்னார்? கோயிலை பூரா என்கிட்ட கொடுத்துருங்கன்னாரு. அதாவது பராமரிக்காத பல ஆயிரம் கோயில் தமிழ்நாட்டில் இருக்குது, அதை பூரா என்கிட்ட கொடுத்துருங்கன்னாரு. இவர்கிட்ட கொடுத்தா இவர் என்ன பண்ணுவார்? இவர் ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கி. இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி என்ன பண்ணுவார்? அந்த கோயில் பூரா மதவாதிகள் என்ற அடிப்படையில் பிஜேபி அரசியல் உள்ளே வந்துடும்.
அப்ப pawan kalyan அதுக்கு ஆதரிக்கிறாரா?
ஆதரிக்கிறாரு. அப்போ இவருக்கு எப்படி சேகுவாரா பற்றி என்ன தெரியும் அவருக்கு? சேகுவாரா கியூபாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து முடிச்சுட்டு கியூபாவினுடைய தேசிய வங்கியினுடைய இயக்குநராக இருந்து ரூபா நோட்டில் கையெழுத்து போடுற அதிகாரம் கொடுக்குறாரு. இப்போ யார்? இந்த நாட்டினுடைய அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ. அதை தூக்கி எறிஞ்சிட்டு என்ன பண்ணுறாரு? லத்தீன் அமெரிக்க நாடுகள் பூரா அடிமையாக கிடக்கு அமெரிக்காட்ட, இந்த கியூபாவை நம்ம விடுதலை செஞ்சதை போல் அந்த மக்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்காக இரவோடு இரவாக தலைமறைவாக போகிறார். அவருடைய லட்சியம் எங்கே? இவர் ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிற இவர் சேகுவாரா பேரை சொல்லுவதற்கே தகுதி இல்லாதவர். உலகமே அமெரிக்காவிடமிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று விரும்பியவன் அந்த சே. சாகும்போது தன்னுடைய உடல் குத்துயிரும் குல உயிராக கிடைக்கும்போது அந்த அமெரிக்க சிஐஏ ஆட்கள்கிட்ட கேட்குறாரு, இது என்ன இடையான்னு கேட்குறாரு. இது ஒரு பள்ளிக்கூடங்கிறான். அடா பாவிங்களா, மாட்டுக்கொட்டகை மாதிரி வச்சுருக்கீங்களாடா ஒரு பள்ளிக்கூடத்தை. சாகர கடைசி நிமிடத்தில் சேகுவாராவுடைய வார்த்தை யார் சொல்கிறா? அந்த எதிரியே பதிவு பண்ணுறான். இதை சாகும்போது கூட இந்த நாட்டை பற்றி கவலைப்படுறான்டா. ஆ அவர் தான் சே.
ஆனா இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இல்ல பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், போட்டியிட்ட எல்லா இடங்கள்லயும் தோல்வியே இல்லை அப்படின்ற ஒரு அபார வெற்றி தானே கண்டிருக்காரு. அந்த வளர்ச்சி தான் கேட்கிறேன் நான் எப்படின்ட்டு.
யாரு?
pawan kalyan.
இல்லை, pawan kalyan வந்து ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்து நிற்கிறான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வந்து ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா தெலுங்கு தேசமும் ஒய்எஸ்ஆர் தான். தெலுங்கு தேசமும் ஒய்எஸ்ஆர் தான். அவரோடு கூட்டணி வைத்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு pawan kalyan பேசப்படுகிறவராக இருக்கார்.
புரியுது. அப்ப இன்னைக்கு
தனியார் நின்னெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிருந்தா தான் உங்களுக்கு சொந்த செல்வாக்கு. நீங்கள் யாரோட பிஜேபியோடும் கூட்டு, நாயுடு தெலுங்கு தேசத்துக்கூடும் கூட்டு, இதை வந்து எப்படி நீங்கள் ஒரு பெரிய அபரிமிதமான வெற்றின்னு சொல்ல முடியும்? முடியவே முடியாது.